Hi hello everyone, good morning all. நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா Buff sleeve தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு Buff sleeve model எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் எல்லாமே கிளியராக பார்க்கலாம். இந்த Buff sleeve model பார்த்திங்கன்னா நமக்கு மேலேயும் பஃப் இருக்கும், கீழேயும் பஃப் இருக்கும். ஸோ இதை தாண்டி கீழே வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு பட்டி பீஸ் மாதிரி வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு Buff sleeve தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு ஸ்லீவோட ஹைட்டு வந்து எவ்வளோ வேணுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்லீவோட ஹைட்டு கீழே வந்து அந்த பட்டி பீஸ் வந்து எவ்வளோ தூரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்லீவ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லாங்காக வேணுமா ஷார்ட்டாக வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ இப்போ எனக்கு வந்து ஸ்லீவோட ஹைட் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ்னும் இந்த கீழே பட்டி பீஸ் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சும் நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ ஸ்லீவ் அந்த Buff sleeve வந்து சிக்ஸ் இன்ச்சஸ், கீழே பட்டி பீஸ் வந்து நான் ஒரு ஒன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ எனக்கு ஸ்லீவோட ஹைட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக செவன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வரும். ஸோ மேலே அந்த பஃபுக்கு வந்து சிக்ஸ் இன்ச்சஸ், கீழே பட்டிக்கு வந்து ஒன்றரை இன்ச்சஸ். ஓகேவா? ஸோ இப்போ பேப்பரில் வந்து நார்மல் ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வச்சு நம்ம கிளாத்தில் வந்து பஃப் ஸ்லீவுக்கு கட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவோட ஹைட் வந்து மார்க் பண்ணணும். ஸோ என்னோடய ஸ்லீவோட ஹைட் என்ன எடுத்திருக்கேன், six inches. So six inches கூட மேலே நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச், கீழே அந்த பட்டி பீஸை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச். ஸோ டோட்டலாக நமக்கு செவன் இன்ச்சஸ் வரும். ஸோ இந்த செவன் இன்ச்சஸை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கேப்போட ஹைட் வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். ஸோ கேப்போட ஹைட் கண்டுபிடிக்க உங்கள் செஸ்ட்டோட மெஷர்மெண்ட் கூட டிவைடட் பை டென் பண்ணிங்கன்னா வர ஆன்சர் தான் உங்கள் கேப்போட ஹைட்டு. ஸோ இது வந்து எல்லாருக்கும் ஒரு அப்ராக்சிமேட்டான வேல்யூ தான் வரும். ஓகேவா? ஸோ ஸோ உங்கள் செஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டை டிவைடட் பை டென் பண்ணிங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதுதான் உங்கள் கேப்போட ஹைட்டு. ஸோ எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் சம்திங் வரும். ஸோ நான் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸே எடுத்துக்கிறேன். ஸோ ரவுண்டாக வந்து நான் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து three point five inches mark பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ கேப்போட லைன் வந்து மார்க் பண்ணியாச்சு. இதில் நம்ம ஹாமோலோட மெஷர்மெண்ட் வந்து மார்க் பண்ணணும். அதாவது ஸ்லீவுக்கு வந்து கர்வ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மெஷர்மெண்ட் வந்து மார்க் பண்ணணும். ஸோ நார்மலாக உங்கள் ஹாமோலோட மெஷர்மெண்ட்டை டூவால் டிவைட் பண்ணிவிட்டு என்ன இன்ச்சஸ் வருதோ அதை நீங்கள் இதில் மார்க் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது எக்ஸஸ் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சுடியில் வந்து கட் பண்ணும்போது ஹாமோலோட கர்வ் வந்து செக் பண்ணியிருப்போம். ஸோ எயிட் இன்ச்சஸ், எட்டே கால் இன்ச்சஸ் அந்த மாதிரி செக் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கர்வில் என்ன இன்ச்சஸ் வருதோ அதிலேருந்து ஒரு கால் இன்ச்சஸ் மைனஸ் பண்ணிவிட்டு இந்த கிராஸில் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து எனக்கு எட்டே கால் இன்ச்சஸ் இருந்துச்சு, நான் ஒரு கால் இன்ச்சஸ் ரெடியூஸ் பண்ணிவிட்டு எயிட் இன்ச்சஸ் வந்து இந்த லைனில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, உங்கள் டேப்பை வந்து கிராஸாக வச்சுட்டு நம்ம கேப் லைன் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அங்கே வந்து எயிட் இன்ச்சஸ் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் நம்ம ஹாமோலோட மெஷர்மெண்ட்.
இப்போ
இதுக்கு கிராஸாக லைன் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவோட கர்வ் ட்ரா பண்ணுறதுக்கு இந்த லைனோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட சென்டர் பாயிண்ட் வந்து ஃபோர் இன்ச்சஸ். ஸோ இந்த ஃபோர் இன்ச்சஸில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஃபோர் இன்ச்சஸ் மார்க்கிங்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்து மேலே மார்க் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஃபோர் இன்ச்சஸ் மார்க் பண்ணதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்து மேலே மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த சைடு ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஒன் இன்ச்சஸ் வந்து மேலே மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த சைட் ஸ்டார்டிங்லேருந்து ஒன் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ ஃபார்ட்டி அபோவ் இருக்கவங்க ஒன்னே கால் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரீ ஹேண்டாகவும் ட்ரா பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்கேல் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கேலை எடுத்துகிட்டு நம்ம அந்த ஒன் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த மார்க்கிங்லேயும் டச் ஆகணும். இங்கே ஆஃப் இன்ச் மேலே மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த மார்க்கிங்கில் டச் ஆகிற மாதிரி இந்த ஸ்கேலை வச்சு ஒரு கர்வ் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, அப்படியே இந்த ஸ்கேலை இந்த பக்கமாக திருப்பி இந்த ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல இந்த ஆஃப் இன்ச் மார்க்கிங்கில் டச் ஆகிற மாதிரியும் அந்த எயிட் இன்ச் மார்க்கிங்கில் டச் ஆகிற மாதிரியும் இந்த ஸ்கேலை வச்சு இந்த சைடும் நம்ம கர்வ் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் இப்படி வச்சாலே நமக்கு அந்த கர்வ் வந்து தெரியும். ஸோ அப்படியே நம்ம ட்ரா பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு இந்த ஹார்மோனோட கர்வ் வந்து கரெக்டாக கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு உள்ளே வளைச்சி கட் பண்ணுவோம்ல அதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஃபோர் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல இங்கேருந்து ஆஃப் இன்ச் வந்து இந்த சைடு வந்து மார்க் பண்ணணும். ஸோ நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். ஆஃப் இன்ச் இந்த சைடு தள்ளி மார்க் பண்ணணும். அதிலேருந்து ஒரு கால் இன்ச் கீழே மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு மேலே வந்து கிளாத்தோட ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணணும். So first one inch mark பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கர்வ் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஆஃப் இன்ச் மார்க்கிங்கில் டச் ஆகிற மாதிரியும் கீழே நம்ம அந்த கால் இன்ச் இறக்கி மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த மார்க்கிங்கில் டச் ஆகிற மாதிரியும் இந்த ஸ்கேலை வந்து வைங்க. ஸோ நீங்கள் நகர்த்துனீங்கனாலே அது கரெக்டாக கர்வாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே அந்த கர்வாக ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஸ்கேலை திருப்பி அந்த கால் இன்ச் மார்க்கிங்லேயும் அந்த எயிட் இன்ச் மார்க்கிங்லேயும் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு கர்வ் வந்து ட்ரா பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு ஃப்ரண்ட்டு கர்வும் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு கர்வுமே ட்ரா பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட ரவுண்ட் வந்து மார்க் பண்ணணும். ஸோ பட்டி பீஸுக்கு மேலே இருக்க ஸ்லீவோட ரவுண்டு தான் எடுக்கணும். ஸோ கீழே நம்ம எக்ஸாக்டாக எடுத்துருப்போம்ல ஸ்லீவ் முடிஞ்ச இடத்துல அங்கே வந்து எடுக்கக்கூடாது. அந்த பட்டி பீஸ்க்கு மேலே வந்து உங்களுக்கு என்ன ஸ்லீவோட ரவுண்ட் இருக்கோ அதை எடுத்து டூவால் டிவைட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஃபைவ் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். Next one and half inches seam அலவன்ஸ்க்கு mark பண்ணணும். ஸோ மேலே நம்ம கேப்போட லைன் போட்டிருப்போம்ல அதிலேருந்து ஒரு கால் இன்ச்சஸ் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு ஸ்லீவோட கர்வ் வந்து கர்வாக தான் வந்து முடியணும், ஸ்ட்ரெயிட்டாக வந்து முடியக்கூடாது. ஓகேவா? ஸோ கால் இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒன்றரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாதிரி கிராஸாக வந்து லைன் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழேயும் ஒன்றரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ்க்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்கிங்க்கு மேலேயே கட் பண்ணிட்டு வாங்க. ஸோ மேலே வந்து அந்த கர்வ் கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மேலே போட்டிருக்க கர்வ் தான் கட் பண்ணணும், கீழே போட்டிருக்க கர்வை வந்து கட் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு மேலே போட்டிருக்க கர்வை கட் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு தான் நம்ம கீழே போட்டிருக்க கர்வை வந்து கட் பண்ணணும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து கர்வ் போட்டிருக்கோம்ல, அந்த கர்வ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கீழே நான் அந்த பட்டி பீஸுக்கும் பேப்பர்லேயே கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பட்டி பீஸ் வந்து எனக்கு விசிபிளாக தெரியறது வந்து ஒன்றே கால் இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். மேலே அந்த ஸ்லீவையும் பட்டி பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒன்றே கால் இன்ச்சஸ் வந்து எனக்கு விசிபிளாக தெரிய போகிறது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் நார்மல் ஸ்லீவ்னால் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணணும். லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னா ஆஃப் இன்ச் மார்க் பண்ணாலே போதும். ஸோ டோட்டலாக எனக்கு எவ்வளோ இன்ச்சஸ், ஒன்றே முக்கால் இன்ச்சஸ் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணிவிட்டு இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நார்மல் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை வச்சு எப்படி பப் ஸ்லீவுக்கு கிளாத்தில் கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம நார்மல் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ நான் லைனிங் கிளாத் வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஸோ ரெண்டு லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன் ரெண்டு ஸ்லீவுக்கு. ஸோ ஃபோல்டிங் சைடு வந்து இந்த பக்கம் இருக்குது. ஸோ மீதி எல்லாம் ஓப்பன் சைடு. ஓகேவா? ஸோ எனக்கு லைனிங் கிளாத்தோட ஹைட் வந்து பத்தலை. ஸோ அதனால் நான் கிளாத் வந்து ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கிளாத் வந்து ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு பத்தலைனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பப் ஸ்லீவ் வந்து கட் பண்ணலாம். ஸோ இது வந்து நம்ம நார்மல் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு பஃப் எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் த்ரீ இன்ச்சஸ்லேருந்து ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் வைக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ கிளாத்தோட ஸ்டார்டிங் இது வந்து ஃபோல்டிங் சைடு, இங்கேருந்து ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஃபோல்டிங்லேருந்து ஒரு three and half inches mark பண்ணியிருக்கேன். இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம்ல, இந்த ஸ்லீவை வந்து எடுத்துட்டு ஸோ கரெக்டாக இந்த லைனுக்கு மேலே இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, இப்படி வச்சுட்டு ஸோ இதுக்கு மேலே ஒரு ஒன் இன்ச் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு one inch, maximum one inch. அதுக்கு மேலே உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ பஃப் வந்து உங்களுக்கு நல்லா எலும்பி வரணும்னா நீங்கள் இதுக்கு மேலே எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் நான் இப்போ வந்து ஒரு ஒன் இன்ச் வந்து வச்சுக்கிறேன். ஸோ கீழேயும் கரெக்டாக இந்த மார்க்கிங்க்கு நேராக மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஸ்லீவ் எப்படி இருக்கோ அப்படியே நம்ம ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு கீழே நமக்கு ஃப்ளீட் மாதிரி வந்துச்சுல, அது வேணும்னா நீங்கள் வந்து இங்கே ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸோ இங்கே மேலே வந்து ஒன் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம், கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸோ எப்படி கனெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கீழேயும் இதோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரீ ஹேண்டாக என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு கர்வாக ட்ரா பண்ணி கொண்டு வரணும். ஸோ இந்த சென்டரில் வந்து ஃபினிஷ் ஆகிடணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கர்வாக ட்ரா பண்ணி கொண்டு வந்துடுங்க. ஸோ கீழேயும் நமக்கு பஃப் வரப்போகுது, அதனால் இங்கேருந்து ஸோ இங்கேருந்து ஒரு கிராஸாக லைன் மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் நமக்கு இந்த மார்க்கிங். ஸோ என்ன பண்ணியிருக்கோம், first three and half inches mark பண்ணியிருக்கோம். ஸோ மேலே ஸ்லீவுக்கு மேலே ஒன் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம், கீழே வந்து ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இதை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இப்போ கரெக்டாக இந்த ஸ்லீவ் வந்து வச்சு பாருங்கள். வச்சுட்டு இங்கே வந்து சிசர் கட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெடி மெஷர்மெண்ட் கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கர்வ் வந்து வளைச்சி கட் பண்ணோம்ல, அதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ரெடி மெஷர்மெண்ட் கிட்ட சிசர் கட் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே வந்து சிசர் கட் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இதோட சென்டர்லேயும் சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரண்ட் கர்வ் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த சிசர் கட்டும் இந்த சிசர் கட்டும் சேமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த three and half inches line போட்டிருக்கோம்ல, இந்த லைனுக்கு மேலே நம்ம ஃப்ரண்ட் கர்வ் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ பேப்பரில் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இந்த ஃப்ரண்ட் கர்வ் எடுத்து இந்த லைன் மேலே கரெக்டாக வைங்க. ஸோ இந்த லைன் மேலே கரெக்டாக வச்சுட்டு இதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு கரெக்டாக கனெக்ட் ஆகாது. ஸோ நமக்கு எப்படி வருதோ இப்படியே லைட்டாக வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ ஃப்ரண்ட்டு கர்வ் வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடத்துல சிஸ்ஸர் கட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சிஸ்ஸர் கட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை இதில் வந்து ஃப்ரண்ட்டுன்னு எழுதி வச்சுக்கோங்க. Okay, front front. So நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு ஃப்ரண்ட்டு. ஸோ இது நமக்கு ஃப்ரண்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் ஆப்போசிட்டில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வந்து செட் ஆகும். கிளாத்தில் நம்ம வந்து மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நமக்கு கரெக்டாக செட் ஆகாது. ஸோ பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் ஆப்போசிட்டில் இருக்கணும். ஓகே, ஸோ மெயின் கிளாத் மேலே லைனிங் கிளாத் நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த லைனிங் கிளாத்தை வச்சு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஸோ ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸஸாக இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எக்ஸஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் மெயின் கிளாத்தும் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்போ இந்த மெயின் கிளாத் மேலே நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நான் அடிச்சுலாம் திருப்ப போகிறதில்ல, ஏன்னா கீழே வந்து பட்டி பீஸ் வந்து வரப்போகுது. ஸோ அதனால் மெயின் கிளாத்தோட ராங் சைடு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க லைனிங் கிளாத்தை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை சுற்றி வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். ஓகே, இதை சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ ஸ்டிச் பண்ணும்போது ஸோ கரெக்டாக பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ இந்த சைட் ஃப்ரண்ட் இருக்கணும், இந்த சைட் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஃப்ரண்ட் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் நமக்கு கிளாத்தில் அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக வரும். ஸோ ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு இந்த பக்கம் இருக்கணும், பேக்கு பேக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி பார்த்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் இதை சுற்றி வந்து ஃபுல்லாக பேஸ்டிங் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ இதை சுற்றி நான் ஸ்டிச்சஸ் வந்து பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் ரெண்டு கிளாத்துக்குமே. ஸோ ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி ஏர்லாம் இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ கரெக்டாக டேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ பா ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து எந்த ஹேருமே இல்லை. ஸோ கரெக்டாக இப்படி டேப் பண்ணிவிட்டு டேப் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா நமக்கு நீட்டான ஃபினிஷிங் வந்து வரும். ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் அட்டாச் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ஃபுல்லாக சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் இந்த சைடு இருக்குது, பேக்கும் பேக்கும் இந்த சைடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக அட்டாச் பண்ணி எடுத்துருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பஃப் வந்து வைக்கணும். ஸோ ஸோ இப்படி ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம சென்டரில் சிசர் கட் போட்டிருக்கோம்ல, ஸோ இப்படி ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு பஃபுக்கு வந்து எவ்வளோ கொடுத்தோமோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. So three and half inches. So அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க.
ஸோ சேம் கீழேயும் அதே மாதிரி பண்ணிக்கணும். இப்போ நம்ம மேலேயும் சிசர் கட் பண்ணிட்டோம், கீழேயும் சிசர் கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பஃப் வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் கிளாத்தோட ராங் சைடு வந்து எடுத்திருக்கேன். இங்கே நம்ம சிசர் கட் போட்டிருக்கோம். ஸோ சிசர் கட்லேருந்து நம்ம ஃப்ளீட் வைக்க ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதுலேருந்து ஒரு ஒன் இன்ச் முன்னாடியிலேருந்து இந்த மாதிரி ஃப்ளீட் வந்து வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி ஃப்ளீட் வந்து வச்சுக்கிட்டே வரணும். ஃப்ளீட் எல்லாமே கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நீட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஈவனாக வந்து நம்ம ஃப்ளீட் வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ மேலேயும் நமக்கு அந்த கர்வ் ஷேப் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும், அன்ஈவனாக போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ளீட் வைக்கணும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம சிசர் கட் போட்டதுலேருந்து ஒரு ஒன் இன்ச் முன்னாடியிலேருந்து நான் ஃப்ளீட் வைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஃப்ளீட் எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஃப்ளீட் வச்சுருப்போம். அதில் வந்து கரெக்டாக நீடில் வந்து இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இன்செர்ட் பண்ணிவிட்டு ஃபூட்டரை வந்து லிஃப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சைடு வந்து கையில் ஃப்ளீட் வைக்கணும். இந்த சைடு நம்ம வச்ச ஃப்ளீட்டை நம்ம ஊசியால் உள்ளே தள்ளணும். அப்போ தான் நமக்கு ஃப்ளீட் வந்து நீட்டாக வரும். கரெக்டாக எல்லா ஃப்ளீட்டும் ஈவனாக இருக்க மாதிரி நம்ம வச்சுட்டே வரணும். ஸோ இந்த சைடு சிசர் கட் போட்டிருப்போம்ல, அதுக்கு ஒன் இன்ச் பின்னாடி வரைக்கும் நம்ம ஃப்ளீட் வைக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஃப்ளீட் வச்சு எடுத்துகிட்டு இப்போ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ஈவனாக இருக்குது. ஸோ அன்ஈவனாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஈவனாக நம்ம வந்து ஃப்ளீட் வச்சுட்டே வரணும். இப்போ இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவோட மெஷர்மெண்ட்டுக்கு இது கரெக்டாக நம்ம ஃப்ளீட் வச்சு எடுத்துருக்குமான்னு செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி பேட்டர்ன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேட்டர்ன் எடுத்து மேலே இருக்க கர்வ் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக அந்த ஃபோல்டிங்கில் வச்சு இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு கரெக்டாக இல்லைன்னா ஃப்ளீட் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஸோ கரெக்டாக ஈவனாக வந்து ஃப்ளீட் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு கரெக்டாக வரும். ஓகே, இதே மாதிரி நம்ம கீழே வந்து ஃப்ளீட் வைக்கணும். ஸோ கீழே ஃப்ளீட் எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மேலே எப்படி ஃப்ளீட் வச்சோம், ஸோ இந்த பக்கத்தில் இருந்து நம்மளை பார்த்த மாதிரி ஃப்ளீட் வந்து வச்சுட்டே வந்திருக்கோம். ஸோ அப்படியே இந்த கிளாத்தை இப்படி திருப்பி இந்த சைடு வந்து உங்களை பார்த்த மாதிரி ஃப்ளீட் வச்சுட்டே வரணும். ஸோ மேலே இருக்க ஃப்ளீட்டும் கீழே இருக்க ஃப்ளீட்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கணும். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. இதுலேயும் அதே மாதிரி தான் நம்ம சிசர் கட் பண்ணியிருப்போம். அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் முன்னாடியிலேருந்து ஃப்ளீட் வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதை நம்ம க்ராஸாக கட் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம கட் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் க்ராஸாக கட் பண்ணியிருப்போம். நம்ம இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சுட்டே வரும்போது அது வந்து ஸ்ட்ரெயிட் ஆகிடும் கீழே. ஓகேவா? ஸோ மேலே இருக்க ஃப்ளீட்டும் கீழே இருக்க ஃப்ளீட்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கணும். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க.
ஓகே, அவ்வளோதான். நம்ம கீழேயும் ஃப்ளீட் வச்சு எடுத்துட்டோம், மேலேயும் ஃப்ளீட் வச்சு எடுத்துட்டோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஸோ கீழேயும் நமக்கு ஈவனாக வந்து ஃப்ளீட் வைக்கணும். மேலே எப்படி நம்ம ஈவனாக ஃப்ளீட் வச்சோமோ கீழேயும் அதே மாதிரி ஈவனாக வந்து ஃப்ளீட் வச்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம மேலே வந்து அந்த கர்வ் செக் பண்ணோம்ல, அதே மாதிரி கீழேயும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஸோ உங்கள் பேட்டர்ன் ஸ்லீவ் எடுத்துகிட்டு இதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழேயும் கரெக்டாக அந்த ஃபோல்டிங் எட்ஜிலேருந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ளீட் வச்சு எடுக்கணும். ஸோ மேலே நமக்கு கரெக்டாக இருக்குது, கீழே வந்து நம்ம ஃப்ளீட் வச்சு எடுக்கணும். ஸோ கீழே நான் இந்த சைடு ஒரு ஃப்ளீட், இந்த சைடு ஒரு ஃப்ளீட் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மேலேயும் கரெக்டாக இருக்குது, கீழேயும் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணி செக் பண்ணிக்கணும். இப்போது ஸ்லீவ் போர்ஷன் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு கீழே நம்ம பட்டி பீஸ் வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ இந்த பட்டி பீஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் பேப்பரில் கட் பண்ணும் போது சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இந்த பட்டி பீஸ் வந்து எவ்வளோ விசிபிளாக தெரியணுமோ அதிலேருந்து ஒரு ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஸோ கீ இதில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச், கீழே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச். ஓகேவா? ஸோ எவ்வளோ விசிபிளாக தெரியணுமோ அதிலேருந்து ஒரு ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சில் வந்து இந்த பட்டி பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ நான் மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றே முக்கால் இன்ச்சஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது மெயின் கிளாத்தோட ரைட் சைடு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண லைனிங் கிளாத்தை டேர்ன் பண்ணிவிட்டு ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம ஸ்டிச் பண்ண லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக டேர்ன் பண்ணிவிட்டு இப்போ இந்த மெயின் கிளாத்தோட எட்ஜில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். ஸோ எக்ஸஸாக கிளாத் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பட்டி பீஸை நம்ம ஸ்லீவோட அட்டாச் பண்ண வேண்டியது தான். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, இந்த ஸ்லீவை வந்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவோட ரைட் சைடு வந்து எடுத்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பட்டி பீஸ், அதோட ரைட் சைடு வந்து உள்ளே இருக்கணும். So right side right side உள்ளே இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை டேர்ன் பண்ணோம்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து இப்படி தான் இருக்கும். இதுக்கு மேலே டாப் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ இந்த பட்டி பீஸில் உங்கள் விருப்பம் தான், நீங்கள் ஸ்கேலப் கொடுக்கறதுனாலும் ஸ்கேலப் கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். ஸோ எப்படி வேணாலும் இந்த பட்டி பீஸை நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி ஸ்கேலப் டிசைன் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு மேலே டாப் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துட்டோம்னா இந்த ஸ்லீவ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இதோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு பஃப் ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நிறைய கிளாஸஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி tailoring டிப்ஸ்லாம் நம்ம நிறைய அப்டேட் பண்ண போகிறோம். நம்மளோட ஃப்ரீ tailoring class குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். டைலரிங் கற்றுக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.